நிறைய ஆக்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஸ்டார்டிங்லேருந்து நிறைய கெமிக்கல் ஹேர் டை அப்ளை பண்ணி அப்ளை பண்ணிட்டு வர்றதுனால நிறைய சைடு எஃபெக்ட் வருதுன்னு இப்போல்லாம் இந்த மாதிரி நேச்சுரல் ஹேர் டையை தான் அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி அவங்க ஹேர்லாம் அப்ளை பண்ணிட்டு வராங்களாம். அது மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டு வராங்களாம். நல்ல ரிசல்ட்டு கொடுக்குது. ரிசல்ட்டு கொஞ்சம் லேட் ஆனாலும் நல்ல ஒரு நேச்சுரல் பிளாக்கை கொடுக்குது அப்படின்னு சோஷியல் மீடியாவில் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இந்த ஒரு ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். செம்மையான ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, இது கூட என்னென்ன இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்கறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம். இந்த சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா, முக்கியமாக இதில் வந்து ரெண்டு பொருளை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ண போகிறது நெல்லிக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணியாச்சு. அதே அளவுக்கு வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பொடி மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கோம், வேறு எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, செம்பருத்தி இலைகளை தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி இலையாக எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இலைகளை மட்டும் நம்ம இதில் ஆஞ்சி உள்ளே போட்டுக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டேன் நான். இலைகளை மட்டும், காம்புகள் வேண்டாம், இலைகள் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த செம்பருத்தி இலையோட கரிசலாங்கண்ணி பொடியும் நெல்லிக்காய் பொடியும் தான் ஆட் பண்ண போகிறோம், ஆட் பண்ணியிருக்கோம். சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். நம்ம முடியை நல்லா கருகருன்னு வளர வைக்குங்க இதில் சேர்க்குற நம்ம பொருள்கள் எல்லாம். செம்பருத்தி இலைகள் வந்து நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. உங்கள் முடிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணதுனால நான் அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டேன். காம்புகளோட நம்ம அரைக்கும் பொழுது ஒரு நைஸாக நமக்கு கிடைக்காது. அதனால காம்புகளை இந்த மாதிரி கிள்ளிட்டு வெறும் இலைகளை மட்டுமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம கரிசலாங்கண்ணி பொடியும் நெல்லிக்காய் பொடியும் ஆட் பண்ணதுனால கலர் வந்து அப்படி நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு இரும்பு கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம இரும்பு கடாயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றி நல்லா அலம்பிட்டு உள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ இந்த இரும்பு கடாயை நம்ம அடுப்பில் வச்சு சூடுபடுத்த போகிறோம். இப்போ அடுப்பில் வச்சாச்சு. நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுடலாம். நல்லா வந்து இது கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதிக்க வச்சு ஒரு திக்காக நமக்கு வரும். ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு வரணும். அந்த மாதிரி திக்காக நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். வெறும் செம்பருத்தி இலைகள் மட்டும் நம்ம அரைச்சிருந்தோம்னா ஒரு மாதிரி பச்சை கலரில் இருந்திருக்கும். நம்ம இதில் வந்து கரிசலாங்கண்ணி பொடியும் நெல்லிக்காய் பொடியும் சேர்த்துருக்கும் பொழுது கலர் வந்து ஒரு டார்க் க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். இது கூடவே வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம் நம்ம. அது வந்து இப்போ ஆட் பண்ணக்கூடாது, நல்லா கொதி வரட்டும், அதுக்கப்புறமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம செம்பருத்தி இலைகளை அரைச்சி எடுத்தோம்னா இந்த மாதிரி கொல கொலன்னு தான் இருக்கும் நமக்கு. நல்லா ஒரு ஷாம்பு மாதிரி நம்ம ஹேருக்கும் நல்லா பயன்படும். இப்போ நல்லா கொதிக்கவும் இதில் வந்து ஒரு முக்கியமான பொருளை ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னேன்ல, அது என்னன்றதை பார்க்கலாம். நல்லா கருஞ்சீரகத்தை வறுத்துட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடியை தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரக பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா நமக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்துடும். நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரட்டும். நம்ம நெல்லிக்காய் பொடி, கரிசலாங்கண்ணி பொடியெலாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, யூஸ் பண்ணி பார்க்காமலே ஃபேக்கு ஃபேக் அப்படின்னே சொல்கிறீங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. நிறைய வகையில் நன்மைகள் உண்டு இந்த ஹேர் டைனால். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து எடுத்த உடனே கரு கரு கருன்னு மாறாது. இன்ஸ்டன்ட் ஹேர் டை வேணால் அப்படி வேணால் நமக்கு ஒரு பிளாக் கலரை கொடுக்கும். நம்ம வந்து ஒரு நேச்சுரல் ஹேர் டைங்கில நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். ஆனால் அந்த கலர் வந்து நமக்கு பெர்மனெண்ட்டாக நமக்கு நல்லா இருக்கும். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நமக்கு பண்ணாது. அதானே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட்டுட்டு நமக்கு உடனே பிளாக் ஆகும்னு சொன்னால் கெமிக்கல் ஹேர் டை தான் போகணும். அதை யூஸ் பண்ணால் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. சொல்லப்போனால் கேன்சர் வரத்துக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து நீங்கள் ரொம்ப யூஸ் பண்ணாமல் ரேராக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு இடையில இந்த ஹேர் டையை, அதாவது நேச்சுரல் ஹேர் டையை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்கள் முடி நல்லா சேஞ்ச் ஆகும். அது இல்லாமல் ஹேர் ஃபால் இருந்தாலும் ஸ்டாப் ஆயிரும். நல்ல முடி வந்து வளரும், நல்லா கருகருன்னு உங்களுக்கு வளரும். நம்ம முடி தான், அதாவது இந்த ஏஜில் நமக்கான முடி இந்த மாதிரி ஆனாலும் கூட நம்மளுடைய குழந்தைங்களுக்கு நல்ல முறையில் முடி நல்லா வளரணும், நல்லா கருகருன்னு இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த மெத்தட்லலாம் ஃபாலோ பண்ணலாம். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். பாருங்கள், இப்போ நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப திக்காயிடுச்சுன்னா ஹேரில் அப்ளை பண்ண முடியாது. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 5 மணி நேரம் விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் கூட நீங்கள் தாராளமாக விட்டுட்டு அப்புறமேட்டு உங்கள் ஹேரில் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டே அப்படியே மூடி வச்சிடலாம். ஏன்னா நல்லா அப்போ தான் அயன் கண்டென்ட்லாம் நல்லா இறங்கி உங்களுக்கு நல்ல ஒரு கலர் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். ஒரு 10 நிமிஷம் மட்டும் விட்டோம்னா ஆறிடும். அதுக்கப்புறமேட்டு எடுத்து மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. நம்ம இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் ஓவர் நைட்டு தான் வச்சுட்டு எடுக்க போகிறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அவசரப்பட்டோம்னா நமக்கு வந்து கிடைக்கிற ரிசல்ட் கூட நமக்கு கிடைக்காம போயிடும். அதனால் அவசரப்பட வேண்டாம். நான் ஓவர் நைட் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். அது வரைக்கும் இருக்கட்டும். இப்போ ஓவர் நைட் நம்ம வச்சுட்டு இதை எடுத்தாச்சு. நமக்கு எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இடையில ஒரு 2 டைம் நான் வந்து இதை மிக்ஸ் பண்ணிவிட்டேன். ஏன்னா அப்போ தான் நல்லா வந்து அயன் வந்து உங்களுக்கு பிடிக்கும், அதனோட இதெல்லாம் இறங்கும் அப்படின்ட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன் 2 டைம்ஸு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு நல்ல ரிசல்ட் நமக்கு கொடுத்துருக்கு. நல்ல ஒரு பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம கருஞ்சீரகம் சேர்த்த வாசி இந்த ஒரு ஆயில் பசை நமக்கு தெரியுது, வேறு ஒன்றும் இல்லை. நெல்லிக்காய் பொடி நம்ம சேர்த்ததுனால நல்லா கருகருன்னு மாற்றி கொடுத்துருக்கு. கரிசலாங்கண்ணி நெல்லிக்காய் பொடி சேர்த்ததுனால இந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு கலர், அருமையான கலர் கிடச்சிருக்கு. முடியிலையும் சூப்பராக பிடிக்கும். இப்போ பாருங்கள், நம்ம தொட்டு பார்க்கலாம் கொஞ்சோண்டு. பாருங்கள் எந்த அளவுக்கு கையில் ஒட்டுது பாருங்கள். நான் கொஞ்சோண்டு தான் எடுத்தேன், நல்லா மை மாதிரி பிடிக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்குன்ட்டு. நல்ல பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு. ஓவர் நைட் வச்சோம்னா இந்த மாதிரி நமக்கு சேஞ்ச் ஆகி வரும். நீங்கள் வந்து அவசரப்பட்டு 5 ஹவர்ஸ்லாம் விட்டிங்கன்னா கூட பத்தாது. இந்த மாதிரி ஓவர் நைட் விட்டிங்கன்னா நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆக்கி நாங்கள் கொடுக்கும் நமக்கு.
நம்ம ஹேர்லேயும் நல்லா பிடிக்கும். இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நார்மல் வாட்டரில் தான் வாஷ் பண்ணணும். ஷாம்பு போடாதீங்க, ஷீகக்காய் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. அப்படி யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 டேஸ் கழிச்சிட்டு கூட நீங்கள் வந்து ஒரு மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இல்லை ஷீகக்காய் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. ரிசல்ட் வந்து எல்லாமே எடுத்தோடனே கருகருகரு நமக்கு முடி வந்து ஒரு கெமிக்கல் ஹேர் டை கொடுக்குற ரிசல்ட் நம்ம கண்டிப்பாக கொடுக்காது. ஓரளவுக்கு நல்லா ஒரு பிளாக் கலருக்கு நமக்கு சேஞ்ச் ஆயிரும். அது நம்ம ஆயிலெலாம் வச்சு ஹேரை வந்து நல்லா சீவிட்டு போகும்பொழுது நமக்கு வந்து நல்ல ஒரு நேச்சுரல் பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் உங்களை நல்ல ரிசல்ட் நீங்கள் இந்த ஹேர் டையில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதை வந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் அதாவது ஒரு 50 வயசுக்குள்ளனா கண்டிப்பாக இதில் வந்து அவரி பொடி சேர்க்காம இப்படியே நீங்கள் ரெடி பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கீங்க அல்லது ஒரு 45 வயசுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து இதில் வந்து அவரி பொடியை ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் உங்கள் ஹேரில் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இன்னும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒத்துக்காது அப்படின்றவங்க தாராளமாக விட்டுருங்க, அவரி பொடியை ஆட் பண்ணவே வேண்டாம். அப்படியே நீங்கள் ஸ்கிப்பப் பண்ணிவிட்டு இதை மட்டுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவரி பொடி ஒத்துக்கலைன்னா, ஒரு சிலருக்கு வந்து ஒத்துக்கல, முகம்லாம் கருக்குதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க, அதுக்காக நான் சொல்கிறேன். பாருங்கள் எப்படி ஒட்டியிருக்குன்ட்டு நல்ல ஒரு கலர் வந்திருக்கு. இதே மாதிரி நம்ம முடியிலையும் சூப்பராக பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. ரொம்ப பேசுனாலும் வளவலன்னு பேசுகிறீங்க அப்படின்னு நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க, நம்ம நிறைய வந்து கேலி பண்ணுறீங்க. அதனால் நான் இதோட வந்து முடிச்சுக்கிறேன் பேசுகிறத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் போடுங்க. Okay friends, thank you, see you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.